வணக்கம் மக்களே, தினமும் வெள்ளரிக்காய் சாப்பிட்டா கிடைக்கக்கூடிய அற்புத நன்மைகள். ஸோ உடம்புல என்னென்ன மாற்றங்கள் வந்து நிகழப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ கோடை காலத்தில் மக்களால் அதிகம் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு காய் அப்படின்னா அது வந்து வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காயில் அதிக சத்துக்கள் இருப்பதனால கோடை காலத்தில் இதை கட்டாயமாக சேர்த்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. அதுவும் குழந்தைகளுக்கு இதை கட்டாயமாக வந்து உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து பெற்றோர்கள் ஆசைப்படுவாங்க. இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நம்ம வந்து இப்போ முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீர் சத்து முதல் பளபளக்கக்கூடிய சருமம் வரை இந்த வெள்ளரிக்காயில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து பல ஆரோக்கியமான ஒரு உணவு என்றால் வந்து அது பல காய்கறிகள் நிறைந்த சாலட் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காம சாப்பிடாம இருப்போம். ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு காய்கறிகளையும் வந்து இந்த வெள்ளரிக்காயை நீங்கள் சேர்த்துக்கிறதன் மூலியமாக நிறைய நன்மைகளை பெற முடியும். நிச்சயமாக சாலடுகளில் வெள்ளரிக்காய் இடம் பெற்று இதற்கு ஒரு முக்கிய ஒரு பங்களிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நீர் சத்துக்கு. ஸோ வெள்ளரிக்காயில் அதிக அளவு ஊட்ட சத்துக்கள் நிரம்பி காணப்படுதுங்க. இதில் பல முக்கியமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அடங்கியிருக்கு. சிறிது சிறிதாக வெட்டப்பட்ட அரை கப் வெள்ளரிக்காயில் 8 கலோரிகள் மட்டுமே இருக்குது. ஆனால் இதில் 1.9 கிராம் கார்போஹைட்ரேட்டுகள், 3.0 கிராம் புரத சத்துக்கள் அடங்கியிருக்கு. மேலும் இதில் magnesium, potassium, vitamin C, vitamin K மற்றும் மேங்கனீஸ் ஆகிய சத்துக்களும் நிரம்பியிருக்கு. ஆரோக்கியமான வாழ்வுக்கு தினசரி நம் உணவில் ஒரு வெள்ளரிக்காயை சேர்த்துக்கொள்வது சால சிறந்தது. ஒன்றுக்கு மேற்பட்ட வெள்ளரிக்காயை சாப்பிட்டாலும் அது நமது உடலுக்கு எவ்வித தீங்கையும் ஏற்படுத்த போவது கிடையாது. மேலும் இது நமக்கு பசியை தூண்டுவதனால வந்து பார்த்திங்கன்னா துரித உணவுகள் சாப்பிடக்கூடிய அந்த ஒரு இதை வந்து நம்ம கட்டுப்படுத்திட்டு நம்ம ஹெல்த்தியான ஃபுட்ஸை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய உணவில் தினமும் வெள்ளரிக்காயை சேர்த்து கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. பொதுவாக கோடை காலத்தில் நமக்கு உடலுக்கு வந்து அதிக நீர் சத்து தேவைப்படுது. தினசரி வேலைகளுக்காக நம்ம வந்து வெளியே சுற்றி திரிய நேரிடும் போது நமது உடல் வந்து அதிக நீர் சத்தை இழக்குது. இந்த மாதிரி சமயங்களில் இந்த வெள்ளரிக்காய் நமக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அதிக நீர் சத்து இருப்பதனால இதில் இருக்கக்கூடிய நீர் சத்து நம்மளுடைய உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுது. மேலும் நம்ம வெளியே செல்லும் போது கூட உண்பதற்காக எடுத்து செல்ல மிக உகந்த ஒரு பொருள் அப்படின்னா வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. பலரும் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதியுறக்கூடும். இதற்கான கண்ட மாத்திரைகளை சாப்பிட்டு உடலை வந்து கெடுத்து கொள்வதை விட இயற்கையான முறையில் மலச்சிக்கலை சரி செய்ய தேவையான வழிகளை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ அந்த வகையில் வெள்ளரிக்காயில் நார் சக்தி நிரம்பி உள்ளது. இது மலச்சிக்கலை தடுக்க உதவுது. மேலும் இது ஜீரண உடல் இயக்கத்திற்கும் வழிவகுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் தினசரி உணவில் வெள்ளரிக்காயை சேர்த்து கொண்டா இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் எடை குறைப்பதற்காக நம்ம வந்து உடற்பயிற்சி போன்ற பல்வேறு வழிகளை மேற்கொள்ள போவதிலும் இந்த வெள்ளரிக்காய் போன்ற இயற்கையான பலம் தரக்கூடிய பொருட்கள் நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கொள்வது எடையை குறைக்க மேலும் உதவும். இந்த வெள்ளரிக்காயில் கலோரிகள் குறைவாகவும் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்குது. மேலும் இந்த வெள்ளரிக்காய் எளிதில் வந்து பசியை தூண்டுவதனால நம்ம வந்து உணவுகள் உண்பதிலிருந்து நம்மை தடுக்கலாம். ஸோ அதனால் கோடை காலத்துக்கு ஏற்ற காய்கறி மட்டும் கிடையாது, எல்லா நாட்களும் சாப்பிடலாம், ஆரோக்கியமாக இருக்க எடுத்துக்கலாம். இது போன்ற நிறைய விஷயங்களுக்கு நம்மளுடைய சேனலில் பாருங்கள், கேளுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துக்கிட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும். இது போன்ற நிறைய முக்கியமான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் நம்மளுடைய பதிவில். நன்றி, வணக்கம் மக்களே.